சென்னை தேனாம்பேட்டையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு லயோலா கல்லூரி மாணவர்களை தாக்கிய ராமாபுரம் எஸ்ஆர்எம் கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்ட எட்டு பேர் ஐந்து பிரிவுகளின் கீழ் அண்ணாசாலை போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். நுங்கம்பாக்கத்தில் டீ கடை ஒன்றில் தேநீர் அருந்தும்போது இரு தரப்புக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் பின்னர் மோதலாக மாறியதாக கூறப்படுகிறது. தாக்கப்பட்ட மாணவர்கள் ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற சென்றபோது மருத்துவமனை அருகே வைத்து மீண்டும் தாக்கியதாக போலீசார் கூறியுள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.